Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டும் ஆலோசனை நேரத்தில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம்மோடு கூட சகோதரி வசந்தா சந்தன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இன்றைக்கான ஆலோசனையை நாம் பார்ப்போம். Praise Lord sister.
Praise Lord sister.
சொல்லுங்க சிஸ்டர், இன்னைக்கான தலைப்போடு கூட ஆலோசனையை நீங்க துவங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல இருந்துதான் வேதம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனையை பார்க்க போகிறோம். வாசிங்க சிஸ்டர்.
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். ஆமென்.
மூன்று விதமான காரியங்கள்: கேட்கிறது, பேசுகிறது, கோபிக்கிறது. ஒவ்வொன்றும் எப்படி செய்யணும், எதை தீவிரமா செய்யணும், எதை பொறுமையா செய்யணும், எதை ரொம்ப ரொம்ப தாமதமா செய்யணும் அப்படின்றத குறித்து தான் இன்னைக்கு நாம ஆலோசனையா நாம பார்க்க போகிறோம். முதலாவது நாம் பார்க்கும் பொழுது யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாய் இருக்க வேண்டும்.
ஆமென்.
எதை கேட்பதற்கு அப்படின்னு சொன்னா, தேவனுடைய வார்த்தையை, சத்தத்தை கேட்பதற்கு நாம் தீவிரமா இருக்க வேண்டும். இன்னைக்கு எதற்கு தீவிரமா இருக்கிறாங்கன்னு சொன்னா, மற்றவர்களை பற்றி குறை சொல்வதற்கோ இல்ல கோல் சொல்வதற்கோ அது ரொம்ப தீவிரமா காணப்படுது. ஆனா வேதம் நமக்கு இன்னைக்கு கொடுக்கிற ஆலோசனை என்னன்னு சொன்னா, கேட்கிறதற்கு நாம் தீவிரமா இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை, வசனத்தை, அவருடைய சத்தத்தை, அதை கேட்பதற்கு நாம் தீவிரமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிலருடைய சுபாவங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, ரெண்டு பேர் பேசிக்கொண்டு இருக்காங்கன்னு சொன்னா அவர்கள் மாத்திரமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. மற்றவர்கள் பேச அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத கூட கவனிக்க மாட்டாங்க. என்ன சொல்ல வராங்களே அப்படின்ற மாதிரி கூட கவனிக்க மாட்டாங்க. தான் என்ன சொல்ல நினைக்கிறோமோ அதை அப்படியே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவர்கள் பேசுவதற்கு, அவங்களுடைய கருத்தை சொல்லுவதற்கு அங்க இடமே கொடுக்க மாட்டாங்க. சோ மற்றவர்களும் பேசுறாங்க, ஒரு காரியத்தை சொல்ல வராங்க அப்படின்னும் போது அதையும் கேட்கறதுக்கு சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்கறதுக்கும் அவங்க அது ஆவலா இருக்கலாம். இதுதான் முதலாவது ஆலோசனை, கேட்கிறதுக்கு தீவிரமாய் இருக்கு. முதலாவது தேவனுடைய வார்த்தை. ஆலயத்துக்கு வருகிறோம், இல்ல வீட்டுல அமர்ந்து வேதத்தை வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம் கர்த்தருடைய வார்த்தையை, சத்தத்தை கேட்பதற்கு நம்முடைய ஆவி, ஆத்மா, திறக்கப்பட்ட காது, மனது தீவிரமா இருக்க வேண்டும்.
ஆமென்.
சொல்லுங்க.
நிச்சயம் சிஸ்டர். நல்ல ஒரு இன்றைக்கான ஒரு நல்ல ஒரு வார்த்தை. கண்டிப்பா 3 பாயிண்ட். அதுல முதல் பாயிண்ட் நம்ம கேட்கிறதற்கு தீவிரமா இருக்க வேண்டும். சத்தியத்தையும் தேவனுடைய வார்த்தையும் கேட்கிறதற்கு நம்முடைய காதுகள் விருத்த சேதனம் அடைந்ததா இருக்க வேண்டும். தேவையில்லாத காரியங்களுக்கு நம்முடைய காதுகளை அடைப்பது ரொம்ப ஒரு பிரதானமான இதுல கட்டளைகள்ல இதுலயும் ஒண்ணு சேர்த்துங்க. ஏன்னா கேட்கிறது தான், நீங்க ஒரு நாள் ஆலோசனை நேரத்துல சொன்னீங்க, கேட்கிறது தான் சிந்தனையில இருதயத்திலையும் செயல்பட தொடங்குது அப்படின்னு சொன்னீங்க நீங்க. அதனால தீமையான காரியங்களுக்கு நம்முடைய செவிகளை அடைத்து நன்மையான ஆவிக்குரிய காரியங்களை கேட்பதற்கு நாம் தீவிரமா இருப்பது மிகுந்த அவசியமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர்.
ஆமா, அதுதான் நம்ம கேட்கறது, எதை கேட்கிறோம் அப்படின்றதுல கவனமா இருக்கணும்.
தொடர்ந்து சொல்லுங்க.
ரொம்ப எல்லா விஷயத்தையும் கேட்டு, அதாவது ஒரு ராஜா கூட சொல்லப்படுகிற எல்லா வார்த்தையும் கேட்டா தன்னுடைய வேலைக்காரன் கூட நிந்திக்கிறத அவன் கேட்க வேண்டியதா இருக்குமா?
ஆமா.
நீதிமொழிகள்ல பார்க்கிறோம். இப்ப சொல்லப்படுகிற எல்லா வார்த்தையும் இல்ல, நம்மை நோக்கி எத்தனையோ எத்தனையோ காரியங்கள் வருகிறது, பேசுகிறார்கள், கேட்கிறோம்.
ஆமா.
ஆனா எல்லாவற்றையும் கவனிச்சோம்னு சொன்னா நம்ம வேற எதுலயுமே கவனம் செலுத்தவே முடியாது இல்லைங்களா? சரி, எல்லாமே எல்லாத்தையும் சிந்தைக்குள்ளேயும் போட்டுடக்கூடாது, எல்லா வார்த்தைகளையும் மனசுக்குள்ளேயும் வச்சுக்கூடாது. எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு, ஆனா தேவனுடைய வார்த்தைகள் அனைத்துமே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளது. அதனால தேவனுடைய வார்த்தை சத்தத்துக்கு நம்ம தீவிரமா இருப்பது மிக மிக ஒரு அற்புதமான காரியம், மிகவும் நல்லது இல்லைங்களா?
ஆமா.
சரி, அடுத்ததா பார்க்கிறோம், பேசுகிறதற்கு பொறுமையா இருக்க வேண்டும்.
ம். ம்.
ஒரு மற்றவர்கள் பேசுகிறது, தேவன் பேசுகிறது, அதுல தீவிரம் இருக்கணும். நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா முதலாவது இந்த வார்த்தை பேசுறோம்னா அங்க எங்க போகுது, மூளைக்கு அது போகுது இல்லைங்களா? என்ன சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது போல நான் என்ன பேச வேண்டும்ன்றத ஒருத்தர்கிட்ட இந்த விஷயத்த குறிச்சு பேச போறேன்னு சொன்னா முன் பின் யோசித்து பேசுகிறது நல்லது.
ம்.
அதுதான் பேசுகிறது பொறுமையா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா பேசிட்டு ஐயோ இத சொல்லிட்டோமே, இத பேசிட்டோமே, அவர்களை வருத்தப்படுத்திட்டோமே, இத பேசி இருக்க கூடாதோ, இது இப்படி சொல்லி இருக்கலாமோன்னு சொல்லி பின்பு யோசிக்கிறத விட நம்ம முன்பே என்ன பண்ணலாம், நான் இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் பேச போறேன், இது உண்மைதானா, இந்த விஷயம் 100% உண்மைதானா?
ம்.
ஏன்னா நமக்கு தெரியாத விஷயங்கள்ல நம்ம சொல்லிட்டு அப்புறம் வருத்தப்படுறதை விட இந்த விஷயம் உண்மைதானா, இதனால ஏதாவது அதாவது இது அன்பை உண்டாக்குமா இல்ல பிரிவினை உண்டாக்குமா
ம். கண்டிப்பா. <laughs>
இல்லைங்களா?
ம்.
மூன்றாவது, இத பேசுறது அவசியம் தானா முதல்ல?
<laughs> ஆமா, ஆமா.
கரெக்ட் இல்லைங்களா சிஸ்டர்? சொல்லுங்களேன்.
கரெக்ட் தான் சிஸ்டர். இத குறிச்சு நீதிமொழிகள்ல அநேக எச்சரிப்பு நமக்கு உண்டு. அப்படிதானுங்களா?
ஆமா,
மெதுவான பிரதியுத்தரம் சண்டையை அமர்த்தும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அநேக காரியங்கள் நம்ம ஏற்ற நேரத்துல சொல்லுகிற வார்த்தையானது பொற்தட்டில் வைக்கப்பட்ட வெள்ளி பழங்களுக்கு சமானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுமையா நம்ம பேசும்பொழுது சில காரியங்கள்ல பொறுமையா இருக்கிறது நல்லதா இருக்கிறது. நீங்க சொல்றது மாதிரி மற்றவருடைய மனதை புண்படுத்தும்படி நம்ம பேசி விடுகிறோம். அதுக்கப்புறம் யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. இருதயத்தை காயப்படுத்துற பிற்பாடு நாம் யோசிச்சு அது பிரயோஜனம் இல்லாத ஒன்றா இருக்கிறது. சொல்லுங்க சார்.
பிரசங்கில கூட நம்ம வாசிக்கிறோம் இல்லைங்களா? தேவன் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில இருக்கிறாய், உன் வார்த்தைகள் சுருக்கமா இருப்பதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
ம். ம்.
ஏன்னா நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை குறித்தும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ பேசுகிறதுக்கு பொறுமையா இருக்க வேண்டும். அதாவது பேசுறதுக்குன்னா இன்னைக்கு என்ன ஆலோசனை, இரண்டாவது இந்த வசனத்தின்படி என்ன ஆலோசனை சொன்னா, இந்த மூன்று காரியங்களை யோசித்து பேசுவோமே. நான் பேச போற காரியம் உண்மைதானா, இது அன்பை உண்டாக்குமா இல்ல ஒரு பிரிவினையை கொண்டு வந்துருமா இது பேசுறதுனால? மூன்றாவது, இத பேசுறேனே இது அவசியம் தானா, இந்த இத இவர்களை பற்றி இல்ல இந்த காரியத்தை குறித்து பேசுகிறேன் இது அவசியம் தானா அப்படின்றத உணர்ந்து பொறுமையா பேசுவோம்னு சொன்னா உண்மையா அது தேவனுக்கு உகந்தது. முதலாவது பார்த்தோம், கேட்கிறதுக்கு தீவிரமா இருக்கணும். ரெண்டாவது பேசுகிறதுக்கு பொறுமையா இருக்கணும். இந்த மூன்று விஷயங்களை சற்று நிதானித்து அப்புறம் பேச ஆரம்பிப்போம்னு சொன்னா அது கேட்கிறவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், பேசுகிற நமக்கும் சரியான காரியத்தை தான் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும்.
கண்டிப்பா, நிச்சயம். உண்மை, உண்மை சிஸ்டர். ரொம்ப அருமையான வார்த்தைகள். நம்முடைய நாவு யாக்கோபு நிருபத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய நாவு ஒருவருடைய ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடுகிறதா இருக்கிறது என்று சொல்லி அழகா யாக்கோபு நிருபத்துல நம்ம பார்க்கிறோம். அதனால சிறிய அவயம்தான், சரீரத்தில் உள்ள சிறிய அவயம்தான் பெரிய காட்டையே கொளுத்தி விடுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம பேசுற வார்த்தைகள் மிகவும் பொறுமையா யோசிச்சு நம்ம பேசும் பொழுது அருமையா சகோதரி சொன்னாங்க, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமா இருக்கணும், நமக்கும் அது ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படுகிற வார்த்தைகளா இருக்க வேண்டும். ஆகவே ஞானமான வார்த்தைகளை பேசி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கிறிஸ்துவுக்குள்ளா இருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும். வார்த்தையில எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்படித்தானே சிஸ்டர்?
உண்மைதான் சிஸ்டர். அப்படி இல்லையா, அது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல, அது அன்பை கொண்டு வருமா என்னன்னு எனக்கு தெரியல, அவசியமா என்னன்னு எனக்கு தெரியலன்னா பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
<laughs> ஸ்தோத்திரம். ம்.
இல்லைங்களா சிஸ்டர்?
ஆமா.
இல்லைங்களா?
ம்.
தெரியல, இது நான் பேச போற இந்த காரியம் 100% உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது.
ம்.
இல்ல இது அன்பை கொண்டு வருமா பிரிவினை கொண்டு வரும் எனக்கு தெரியாது.
ம்.
இது அவசியம் தானா அவசியம் இல்லையான்னு எனக்கு அது பகுத்தறிய தெரியல. அதுக்கு நீ பேசவே பேச வேண்டாம், அமைதியா இருப்பது எல்லாருக்கும் நல்லது.
<laughs> ம்.
அதுதான் எனக்கு பேசுகிறதுக்கு கூர்மையாயும். மூன்றாவது, கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள் என்று சொல்லி.
ம்.
அப்போ உடனே எல்லாருடைய சிந்தனையில தோன்றுகிற ஒரு காரியம் இல்ல கேள்வி என்னன்னு சொன்னா, அப்போ கோபப்படவே கூடாதா சிஸ்டர், உங்களுக்கெல்லாம் கோபமே வராதா
ம்ஹ்ம். <laughs> ம்.
அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கண்டிப்பா எழும்பும். உங்களுக்கு நீங்க கோபப்பட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னா, இல்ல, கோபம் வரத்தான் செய்யும், கோபம் வராம இருக்காது.
ம்.
நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். வீட்டுல ஒரு சிறு பிள்ளை தவறு, நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படியாத போது நிச்சயம் கோபம் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
கோபத்தின் நிமித்தம் அவர்களை சில அடிகள் நம்ம அடிப்போம், இல்ல திட்டுவோம், ஏதோ ஒண்ணு அங்க வெளிப்படத்தான் செய்கிறது இல்லைங்களா?
நிச்சயம். ம்.
கோபம் வராது. ஆனாலும் வேதம் நமக்கு நீ கோபமே படாதுன்னு சொல்லல. அதாவது எபேசியர் 4:26 சொல்லுது, நீங்கள் கோபம் கொண்டாலும்.
ம்.
அப்ப கோபம்ன்றது வரும்தான், மனுஷனா இருக்கிற மாம்சத்துல இருக்கிற எல்லாருக்கும் கோபம்ன்றது ஒண்ணு வரும்.
ம். நிச்சயம்.
கோபம் கொண்டாலும் அதுல நீ பாவம் செய்யாத, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் எரிச்சல் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தனியே கடவுது.
ம்.
அந்த கோபம் எரிச்சல் மாதிரி செத்தாலும் முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படி ரொம்ப அது வன்மமா மாறாதபடிக்கு அதை சரி பண்ணிக்கிறது நல்லது.
கண்டிப்பா. ம்.
கூடுமானவரை அந்த நாள்லயே அது சரியாகிறது நல்லது. ஏன்னு சொன்னா வேதம் சொல்லுது, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பதாக, அதாவது காலையில கோபப்பட்ட சாயங்காலத்துக்குள்ள அவர்களோட ஒப்புரவா என்ன, அவர்களோட ஒருமனம் ஆக முடியுமா, ஒப்புரவாக முடியுமா, அதை செஞ்சுட்டா நீங்க தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி. உண்மைதானே சிஸ்டர்? கோபப்படாம இருக்க முடியுமா? நம்ம இன்னைக்கு வீட்டுல மாத்திரம் இல்ல, நம்ம சுற்றி நடக்கிற எத்தனையோ காரியங்கள் கோபம் மூட்டுகிறதா இருக்கு இல்லைங்களா?
<laughs> உண்மதான்.
சொல்லுங்க.
உண்மதான் சிஸ்டர். கண்டிப்பா, கண்டிப்பா. கோபம் வந்து இன்னைக்கு யார்கிட்டயும் இல்லன்னு நம்ம சொல்லவே முடியாது.
கோபம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நியாயமான கோபத்தை இது பண்ணலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே கோபப்பட்டார் இல்லைங்களா? ஏன் ஜெப வீட்டை கள்ளர் குகையாக்குகிறீர்கள் என்று சொல்லி நியாயமான கோபம் என்று சொல்லும் பொழுது அது இருக்குது. தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் இப்ப கோபப்படுறதுதான் வேதம் தெளிவா எச்சரிக்கிறது. ஏன்னா நீதிமொழிகள்ல நம்ம பார்க்கிறோம், கோபம் யாருக்கு உகந்தது என்று சொன்னா நிர்மூடனுக்கு தான். மூடனுக்கு உகந்தது கோபம்னு சொல்லுது. அதுதான் கோபம் நிர்மூடனை கொல்லும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால கொஞ்சம் தாமதமா கோபப்பட்டாலும் நியாயமான காரியம் அப்படித்தானே சிஸ்டர்? அப்படி ஓகே இல்லைங்களா? நான் சொல்றது சரியா தவறா?
சரிதான் சிஸ்டர், நானும் அதுதான் சொல்ல வந்தேன். நான் ஏன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு போகும் பொழுது அங்கே காசுக்காரர்களும் புறாவிற்கிறவர்களையும் பார்த்த உடனே அவருக்கு ஒரு தன்னுடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் கோபம் உண்டாச்சு. உடனே சவுக்கு உண்டு பண்ணி அப்படியே கவிழ்த்து போட்டார். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு என்று சொல்லப்பட்டிருக்கே, நீங்களும் அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் சொல்லி ஆண்டவர் அத அந்த இடத்தை அது சுத்தம் பண்றது சுத்திகரிக்கிறத நம்ம பார்க்கிறோமே. இப்படிப்பட்ட நியாயமான கோபங்கள் உண்டாகலாம். அநியாயமா கோபப்படக்கூடாது, அடிக்கடி கோபப்படக்கூடாது, மூக்கு மேல கோபம் வருதுன்னா அதெல்லாம் கூடாது.
கண்டிப்பா.
எனக்கு கோபம் வந்துருச்சுன்னா கண்ணு மண்ணே தெரியாது, இதெல்லாம் வரக்கூடாது.
சரி.
இது இப்பதான் நாம அது ஓ நமக்கு கோபம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா நமக்குதான் அது நஷ்டம். சோ அதனால கொஞ்சம் தாமதமாவே கோபப்படுவோம்னு சொன்னா அந்த கோபமே இல்லாம போயிடும். சோ கோபிக்கிறதுக்கு தாமதமா இருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை நாம என்ன செய்யலாம், நம்மை நாமே ஆசுவாசப்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா.
சில காரியங்கள் நமக்கு கோபம் மூட்டுகிறதா, சிலருடைய வார்த்தைகள் வீட்டுக்குள்ள நம்ம வந்தோம்னு சொன்னா கணவன் மனைவிக்குள்ள கணவன் செய்கிற காரியங்கள் மனைவிக்கு பிடிக்காமல் இருக்கலாம், மனைவி செய்யற சமையல் கணவனுக்கு பிடிக்காம இருக்கலாம், அது நிமித்தம் எரிச்சல் கோபம் உண்டாகலாம். சோ அத பொறுமையோட செய்து சொல்லுகிற சில வார்த்தை கோபம் மட்டும்தான் அதை வேற மாதிரி சொல்லலாம், அவர்களுக்கு புரியுற மாதிரி.
கண்டிப்பா.
தமிழ்ல எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு. நீங்க ஒரு முறை சபையில அந்த மெசேஜ் கொடுக்கும்போது சொன்னீங்க, அதாவது டீல வந்து ஈ விழுந்த எறும்பு விழுந்து இருக்கும் பொழுது, பாரு டீல இப்படி எறும்பு விழுந்து கிடக்குது, இதை போய் கொடுத்துட்டேன்னு சொல்றதோட பாரு நீ போட்ட அந்த ருசியில தற்கொலை பண்ணிக்கிச்சு எறும்புன்னும் போது அது ஒரு காமெடியாவும் இருக்கு.
கண்டிப்பா.
சரிங்க, இனிமே அதை செய்ய நடக்காதபடி நான் பாத்துக்கிறேன். அப்ப சொல்ற மெத்தட் ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா. நிச்சயம்.
சொல்ற விஷயம் எரிச்சல் மூட்டுறதாவும் இருக்கும், கோபப்பட்டுதான் இருக்கும். இல்லைன்னா அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அதை தவறு நான் திருத்திக்கிறேன்ற அளவுக்கு நம்மளால சொல்ல முடியும். ரெண்டு விதமா நம்ம ஒரு காரியத்தை எடுத்து வைக்க முடியும். அதுதான் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கோபிக்கிறதற்கு தாமதமாயே இருக்கு அப்படி சொல்ல.
கண்டிப்பா.
அதுதான் நான் சொன்னேன். அப்போ சிலருடைய சிந்தனை எப்படியாக இருக்கிறது, கோபமே படக்கூடாதா, இயேசு கிறிஸ்துவே கோபப்பட்டாரே, அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஏன் கோபப்பட்டாரு? அவருக்கு அவருடைய தேவ ஆலயத்தை குறித்து கோபம் கொண்டார், அதை சரி பண்ண சுத்திகரி.
ம்.
இன்னைக்கு நமக்கு தேவையில்லாததுக்கெல்லாம் கோபம் வருது இல்லையா? அதுதானே ஆண்டவர். அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது 20வது வசனம் சொல்றது, மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே, இல்லைங்களா?
ம். ம். ம்.
அது போல நம்முடைய கோபம் நியாயமானபடி இருக்கும் என்று சொன்னால், ஆனா அதையும் வேதம் நமக்கு கொடுக்கிற உன்னதமான ஆலோசனை என்ன சொன்னா, அந்த கோபம், அந்த நம்ம நியாயப்படுத்துறோம், அந்த நியாயமான கோபம் கூட சாயங்காலத்துக்குள்ள தனியே கடவுது
ஆமென்.
இல்லைங்களா சிஸ்டர்? சொல்லுங்க.
நிச்சயம் சிஸ்டர். இப்ப நீங்க சொல்றது பார்க்கும் பொழுது கோபம் என்பது வேறு, கோபித்துக் கொள்வது என்பது வேறு. அப்படிதானே சிஸ்டர்? கோபம், கோபித்துக் கொள்வது. சில பேர் பார்த்தீங்கன்னா கோச்சிக்குவாங்க. ஏன்னா இப்ப நம்ம பேசும் பொழுது இந்த காரியம் கொஞ்சம் உணர்த்தப்பட்டதுனால நான் சொல்றேன். நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகளிடத்துல கோபம் அதிகரிக்கிறது என்று சொல்லி. இப்போ ஒரு குடும்பத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவங்க டெய்லி என்ன சொல்றது, ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுவாங்க, குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க இல்லைங்களா? நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, கோபம் கொண்டாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள உங்களுடைய கோபம் தனிய கடவுதுன்னு சொல்லியிருக்கிறீங்களா? சில பேர் கோபமா இருக்கும் பொழுது கணவனிடத்துல அல்லது மனைவிடத்துல கோச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ண மாட்டாங்க, அந்த நாள்ல ஃபேமிலி ப்ரேயர் நடக்காது. அப்படிதானுங்களே? இதெல்லாம் வந்து தேவனுடைய காரியங்களை நடக்க விடாதபடிக்கு இந்த கோபம், இந்த கோச்சிக்கிற குணம் இதெல்லாம் தடுக்குது. அதுதான் நான் அழகா சகோதரி சொன்னாங்க, எடுத்து காட்டினாங்க. மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க, இல்ல சிஸ்டர் நாங்க இன்னைக்கு ப்ரேயர் பண்ணல, கோபமா இருந்தேன் நானு அவர் மேல, அவரு செய்த ஒரு சில காரியம் வருத்தமா இருந்தது, இவரு இப்படி பேசிட்டாரு, இந்த அம்மா இப்படி பேசிட்டாங்க, அதனால நாங்க ஜபிக்கிறதே இல்லை அப்படின்ற. அப்ப இந்த கோபம் தானே சிஸ்டர் அந்த ஜப நேரத்தை திருடுகிறதா இருக்கு.
கண்டிப்பா. அதாவது கோபம்ன்றது அது ஒரு குணாதிசயம், குணங்கள்ல வருது. கோபித்துக் கொள்ளுதல்ன்றது நம்முடைய குண அதிசயம், அதை எடுத்துக்கிறோம்.
ம். ம். சரி.
அது ஒரு, அதாவது கோபம்ன்றது ஒரு ஒரு கேரக்டர், அதை நாம எடுத்து எடுத்து என்னுடைய வாழ்க்கையில நான் அப்ளை பண்றேன் பாத்தீங்களா, அதுதான் கோபித்துக் கொள்ளுது.
அது பாட்டுல இருக்கு.
ம். ஆமா.
ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு காரியம் என்ன கோபப்படுது, கோபிக்கிறது, கோபப்படுது. அதான் கோபம்ன்றது அது ஒரு குணம்.
ம்.
இது வந்து என்னுடைய குண அதிசயமா மாறுது பாருங்க, அதுதான் கோபித்து கொள்ளுதல்.
ம்.
செல்லமா கோபிக்கிறது அது வேற இருக்குது, அது சீக்கிரம் சரியாயிடும்.
ம். எனக்கு
அது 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 கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கொடுத்துக்கலன்னா கொஞ்ச நேரத்துலயே சரியாயிடுவாங்க பாருங்களேன். அவங்களுக்கு யாரும் சமாதானம் சொல்ல வேண்டியதே இல்லை, கொஞ்ச நேரத்துல சரியா.
ம். ம்.
அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, நீங்க சிறு பிள்ளைகளை போல மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல போக முடியாது, பரலோகத்துக்கு வர முடியாதுன்னு சொல்ற. அது போலதான் நம்முடைய கோபங்கள் நியாயமானபடி இருந்தாலும் அந்த காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தான் டைம், அதுக்குள்ள அந்த எரிச்சல் கோபம் எல்லாமே தனி கடவுது.
கண்டிப்பா.
சோ கோபிக்கிறதுக்கு தாமதமா இருக்கணும்.
ஆமா.
அது தாமதம்ன்றத ரொம்ப அதை அண்டர்லைன் பண்ணி நான் சொல்றது காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க சொன்ன அதே நீதிமொழிகள்ல யாருடைய கோபம் சீக்கிரத்துல வெளிப்படும் சொன்னா மூடனுடைய கோபம் தான் சீக்கிரத்துல வெளிப்படணும்
ம். ஆமா. ம்.
இல்லைங்களா? ரட்சிக்கப்பட்ட ஜனங்களிடத்துல அந்த மூடத்தனம் இருக்கவே கூடாது. சோ என்னுடைய கோபம் நியாயமானதா இந்த காரியத்துக்கு அது வெளிப்பட்டாலும் கூட நாம கோபப்பட்டுடுறோம்.
ஆமா.
ஆனா அமர்ந்து யோசிச்சு, சரி இதனால பிள்ளைங்க கிட்ட நம்ம கோபப்படுறோம், ஆனாலும் அவங்க என்ன செய்யறாங்க, சாப்பிடாம இருக்கும்போது நம்ம வருத்தப்படுறோம் இல்லைங்களா? அது அவங்க சின்ன பிள்ளைங்க தான், நம்ம திட்டிடுறோம்.
கண்டிப்பா.
சோ அந்த பிள்ளைங்க வந்து சாப்பிடாம இருக்கும்போது உடனே நாம என்ன பண்றோம், கொஞ்சம் இது பண்ணி, சரி சரி நீ பண்ண தப்பு தானே, இனிமே செய்யாது, சரியா, சரி இப்ப சாப்பிடு
ஆமா.
இல்லைங்களா? அது அந்த பிள்ளையும் என்ன பண்ணும், ஆமாம்மா நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது, நான் இப்படி பேசிருக்க கூடாதுன்ட்டு அந்த நேரத்துல அவங்களும் அதை சரி பண்ணிக்க அது ஒரு நல்ல காரியமா இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதுதான் வேதம் எனக்கு மூன்று காரியங்கள்ல நமக்கு கொடுக்கிற ஆலோசனை.
கண்டிப்பா. ம்.
இங்க கேட்கிறதுக்கு தீவிரமா இருக்கணும். கர்த்தருடைய சத்தத்தை, வார்த்தையை, இல்லை மற்றவர் சொல்லுகிற பயனுள்ள வார்த்தைகளை கேட்பதற்கு தீவிரமா இருக்கிறதுல தப்பு கிடையாது.
ம்.
அது போல பேசுகிறதுக்கு பொறுமையாக, நான் முன்பு சொன்னது போல அது அவசியமானதா, அன்பானதா இல்லைங்களா, உண்மைதானா, அது ரொம்ப முக்கியம். உண்மைதான், உண்மையான விஷயத்த நான் பேச போறேன்னா வதந்திய பரப்பி விட்டுடக்கூடாது. சோ உண்மைதானா அப்படின்றத பேசுகிறதுக்கு பொறுமையா, கோபிக்கிறதுக்கு தாமதமா இருக்கு. ஏன்னா நம்முடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்கவே மாட்டார். அதனால கோபிக்கிறதுல நாம தாமதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வேதம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனையா இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சிஸ்டர். நிச்சயம் இது இன்றைக்கும் இந்த ஆலோசனை நேரத்துல சொல்லப்பட்டதான இந்த வசனத்திலே 3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை யாவையும் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு மிகவும் பிரயோஜனமான ஒன்றா இருக்கிறது. ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆகவே நிச்சயம் இன்றைக்கு பிரயோஜனமான ஒரு ஆலோசனை கர்த்தர் சகோதரி மூலமாய் வழங்கினார்கள். இதுல எதுனா ஒண்ணு நம்ம மைனஸா இருந்தோம்னா அதை இந்த நாள்ல திருத்தி கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம் சிஸ்டர், ரொம்ப நன்றி. நல்ல ஒரு ஆலோசனை நீங்க வழங்கினதற்காக கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறு ஜெபத்தை மாத்திரம் நாம ஏறெடுப்போம். ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருங்கள் என்று சொல்லி மூன்று விதமான அப்பா நாங்கள் கேட்கிறதுல எப்படி இருக்கணும், பேசுகிறதுல எப்படி இருக்கணும், கோபம் வருகிறதா அந்த கோபித்துக் கொள்கிறதிலும் நாங்க எதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவருடைய ஆலோசனை எங்களுக்கு வெளிப்பட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். நாங்கள் இந்த மூன்று காரியங்களை பின்பற்றி ஆவில பலப்பட ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கோம் ஒவ்வொருக்கும் கூட இப்படிப்பட்ட கிருபைகளை நீ தாராளமாய் தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. உமக்கே துதிக மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பார்த்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen. Thank you. Thank you.